திரைப்படம் உலகத்தையே புரட்டு போட்டுச்சு. அது மாதிரி டைனோசர் இல்லாத ஒன்று, அவதாரம் இல்லாத ஒன்று எடுத்து போட்டு வளைச்சி கொண்டு வந்து நிறுத்துனாங்க. டைனோசர் 1 2 அது பார்த்ததில்லை, அது ஏதோ ஒரு ஃபாசிலேருந்து எடுத்ததை வச்சு சயின்டிஃபிக்காக வச்சு பண்ணாங்க. 1 2 3. அப்புறம் அனகொண்டா. இவைகள் எல்லாமே என்னாச்சுன்னா இல்லாத ஒன்றை கேள்விப்பட்ட ஒன்றை திரைப்படத்தில் விஷுவலைஸ் பண்ணி கொடுக்குறப்ப அதுதான். சிவாஜி கணேசன் வந்து இதை நடத்தினார். இது வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் என்று தெரியாது. ஆனால் அவருடைய பாடி லாங்குவேஜு, அவருடைய டிக்ஷனு, அவருடைய நடை உடை பாவனைகள் அனைத்தும் வீரபாண்டிய கட்டபொம்மனார், கப்பலோட்டிய தமிழராக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய திரைப்படங்களை கொண்டு வந்து எழுதி நிறுத்திட்டார். இது போல தான் இப்போ அண்மையில் என்ன பண்ணுறேன்னா, தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய அளவில் இன்னும் உலக அளவில் சக்கப்போடு போட்டுட்டு ஒரு திரைப்படம் என்ன, கல்கி. கல்கி 2898 AD அல்லது 2898 அப்படிங்கிற ஒரு படம், அல்லது கல்கி 2898 ADன்னு சொல்லலாம். இந்த திரைப்படம், அதாவது ஒரு திரைப்படம் என்பது உள்ள தியேட்டருக்குள்ளே உட்கார்ந்தோன்னே எந்த திரைப்படத்தை பார்க்கிறோமோ அந்த திரையுலகை இயக்குனர் என்ன நினைக்கிறாரோ அங்கே கொண்டு போய் சேர்த்துடணும். அதுதான் ஒரு திரைப்படத்தோட இது. இது ட்ரை காமெடி, அப்புறம் பொலிட்டிக்கல் எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக போயிட்டு வரும். எம்ஆர் ராதாக்கெல்லாம் வெற்றி அந்த திரைப்படங்களில் அந்த நாடகங்கள்லையும் வெற்றி பெற்றார்கள் என்றால் ஒரே ஸ்கிரிப்டு, ஆனால் தினம் தினம் மாறிக்கிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு உள்ள செய்திகள், அன்னன்னைக்கு உள்ள பிரச்சனைகளை வந்து எம்ஆர் ராதா சொல்லும் பொழுது ஒரே ஸ்கிரிப்டை வச்சு இடையில பண்ணுவாங்க. இந்த இடத்தில் கல்கி இந்த திரைப்படம் இப்போ அதாவது அறிவியல் பூர்வமாக சொல்வது ஒரு நிலைப்பாடு, ஏற்கனவே கேள்விப்பட்ட கேரக்டர்ஸ், கேள்விப்பட்ட செவி வழி புத்தக வழியாக கேள்விப்பட்ட கேரக்டர்ஸை வச்சு செய்வது ஒரு இது. மணிரத்ன சார் பண்ணார். இது ராவணா படத்தை என்ன பண்ணார், நம்ம சியான் விக்ரம் வச்சு பண்ணார். அதுபோல் என்னாச்சு, மகாபாரதத்தை செய்யும் பொழுது என்னாச்சு, ரஜினி சாரை வச்சு, ரஜினிகாந்த் அந்த இவங்களை வச்சு என்ன பண்ணார்னா உங்களுக்கு தெரியும், தளபதியை வச்சு செய்தார். ஒரு ஸ்டேஜில் பார்த்தார், இதை சொல்ல ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவோம்னாட்டு தான் என்னாச்சு, நம்மளுடைய கல்கி எழுதிய அந்த பொன்னியின் செல்வனை 1 1 போட்டு கதையை முடிச்சார். ஏன்னா செலவு நிறைய வருதுங்கிறதுனால வந்தாச்சு. அதுக்கு ஒரு தேட்டரிக்கல் கூட்டம் வந்துவிடும். இப்போ எல்லாம் இந்த திருட்டு விசிடி எல்லாம் இப்போ இல்லை, எல்லாம் டிஜிட்டலு கியூ போட்டதுக்கு அப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, வரட்டுமே 10 நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு வரட்டுமேன்னு காத்திருக்கிறதுக்கு பதிலாக அவர்களை தேட்டருக்கு கொண்டு போகிறது தான் இன்றைக்கி வெற்றி. இது போல தான் இன்றைக்கி கல்கி என்ன பண்ணியிருக்குன்னா, அதாவது ஒரு அந்த அந்த உலகத்தை புராண கதையை என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்கே கன்வெர்ட் பண்ணி இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சு அதை இங்கே உள்ளது அந்த பழசெல்லாம் சேர்த்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கிறார்கள். ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு பாட்டி தாத்தாவுடைய கதைகள்லாம் இப்போ சொல்ல முடியறதில்ல. பாட்டி தாத்தாலே நெருங்க விடுறதில்ல. பொத்த பொண்ணாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், பிள்ளைகளை வந்து தாத்தா பாட்டிகிட்ட விடுறதே இல்லை. அதனால கதைகளும் இல்லை என்று ஆகிவிட்டது. கதை வேணும், ஆனாலும் நியாயம் வேணும். எவ்வளோ தான் காலைல கொண்டு போய் கிரீச்சி கிளாஸில் விட்டு, அடுத்தாப்புல கொண்டு போய் கான்வெண்ட்டில் 3 வயசில் கொண்டு விட்டு 5 வயசு எல்லாம் போட்டுக்கிட்டு விடுங்கப்பா அப்படின்னு போகிற அளவுக்கு பிள்ளைகள் போய்விட்டார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லணும். இப்போ முடியல, என்ன பண்ணலாம்? இப்போ திரைப்படம் என்று ஒன்று ஒன்று திரைப்படத்தில் போய் ட்ரை காமெடியும் இட நேரத்தில் போய் தடாபடா பேசிட்டு இருப்போம், ஒரு டான்ஸை போட்டு விட்டு ஆட்டத்தை விட்டு ஐட்டம் சாங்கு போட்டுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. இப்பொழுது என்ன செய்திருக்கிறார்? இப்பொழுது ஒரு எமோஷ்னல் வைஸாகவும் புராண வைஸாகவும் புராண ரீதியாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொடுக்கணும். என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுதான் இந்த கல்கி. இந்த கல்கியில் என்ன பண்ணிருக்காங்கன்னா வழக்கமான ஸ்டோரிட்ட, அதாவது வழக்கமாக கதையை சொல்லுவோம், இதற்கு பதிலாக பிட்டு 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 பிட்டாக கொண்டு வந்து இறக்கி கொண்டு வந்து மேட்டரை சொல்லிட்டாங்க. என்னாச்சுன்னா எல்லாம் அது 3D எஃபெக்டில் கொடுக்கும் பொழுது அந்த 3D அந்த உலகத்திற்கு கொண்டு போகிறாங்க. அந்த வரிசையாக நிற்கும் பொழுது ஒரே இதில் வரிசையாக நிற்கும் டக்கு டக்குன்னு. இதில் வந்து அந்த 3D எஃபெக்டில் கொண்டு போகிறப்போ அந்த அந்த தேவலோகம், அந்த விண்ணுலகம், அந்த அரச சபை அப்படின்னு கொண்டு போகும் பொழுது அதோட எஃபெக்ட் அந்த ரியாலிட்டி. இதுக்கு என்னாச்சுன்னா முக்கியமாக கொண்டு போவதற்கு இசை என்பது இந்த பல்லில் இடையில உள்ள ஈறுகள் இருக்கு பாருங்க, இதை மாதிரி அந்த பல்லை தூக்கி நிறுத்தணும். அதை ஏ ரஹ்மான் வந்து அழகாக பண்ணியிருக்கிறார், செய்திருக்கிறார். இது என்னாச்சுன்னா கமல் சார்லாம் பயன்படுத்துகிற அந்த ஒரு புள்ளி, அது ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டே வராங்க. அந்த ஒரு உருவத்தை காமிச்சு அவர் வந்து கமல் வந்து தன்னுடைய பாடி லாங்குவேஜ் அந்த இதை அந்த ஷார்ட்டாக கொண்டு அமிதாப் பச்சன் அஸ்வத்தாமன் எந்த லெவலில் கொண்டு போயிருக்கிறார், அவர் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடை கொண்டு போகிறப்போ அது பேன் இண்டியா கொடுப்பதற்காக ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவதுன்னா இது தவிர என்னாச்சுன்னா விஷுவல்ஸு அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து அழகாக உட்காருது. அது எந்தெந்த இடத்துல ஃபிட்டின் பண்ண நினைக்கிறாங்களோ அது அழகாக உட்காருது. அந்த இது தவிர டில் டேட்டில் இப்போ இந்த வருடம் மட்டுமல்ல, தமிழ் திரையுலகில் இல்லை இந்திய திரையுலகில் the best. இப்போ திரைப்பட கல்லூரியில் போனால் கேட்பாங்க, என்னப்பா யாருப்பா சிறந்த நடிகர்? எல்லாரும் சொல்லிவிடுவாங்க சிவாஜி கணேசன், இப்பொழுது கமலஹாசன். இந்த ஒரியா படம் பார்த்துருக்கிறியா, இந்த படம் பார்த்துருக்கியா, காஷ்மீர் படம் பார்த்துருக்கியா, மகாராஷ்டிரா படம் பார்த்துருக்கியா? இல்லை, அதனால் எனக்கு தெரிந்தது என்று. ஆனால் இப்பொழுது நம்ம எல்லாரும் பார்க்க போகிற திரைப்படத்தில் இது வந்து எவ்வளோ ட்ரிபிள் ஆர்லாம் வந்துச்சு. அப்புறம் நம்ம பாகுபலி 1, 2 எல்லாம் வந்துச்சுன்னா கூட எல்லாத்தையும் விட 3Dயில் கொடுக்கறது மூலம் அதோட எஃபெக்ட் வந்து கிளீனாக கொண்டு போய் நிறுத்திடுச்சு. 3D என்பது இது நாக அஸ்வின் வந்து இயக்குனர், நம்மளுடைய சாவித்திரி அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள பற்றியான மகாநதி என்ற ஒரு திரைப்படத்தை அவர் கொடுத்திருக்கிறார். 2015க்கு அப்புறம் தான் அவர் படங்களே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். இப்போ 9 வருடங்களில் இது கிட்டத்தட்ட 2-3 வருடங்கள் இது தயாரிப்பில் இருந்தாலும் ரீசனபிள். அதற்கு முதலீடு செய்வதற்கு ரொம்ப முக்கியமான இது வேணும். தில்லு மட்டுமல்ல, அது ஒரு அழகான மனிதர்கள் வேணும். என்னாச்சு, நிறைய அந்த தயாரிப்பாளர்கள், விஜயந்தி மூவிஸு, அஸ்வின் தத்து காரு, அஸ்வின் தத்து காரு, சோபதி சோதத்து, அது பிரியங்கா தத்து, இவங்க எல்லாருமே பொறுமையாகவும் நிதானமும் நம்பி கொடுத்திருக்கிறார்கள் திரைப்படத்தை. ஏ ரஹ்மான் அந்த சினிமாட்டோகிராஃபி கேட்க வேணாம். அதாவது அந்த 3D எஃபெக்டை வந்து கண்ணாடி கொடுத்துட்டது மட்டுமல்ல, அது ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. இதை பிள்ளைகளுக்கு பாட்டி கதை சொல்கிறதுக்கு இல்லை, சித்தப்பா கிடையாது, பெரியப்பா கிடையாது, அப்பா அம்மா பத்தாத்து இந்த கம்ப்யூட்டர் தோண்டிக்கிட்டு சாப்பாடு கொடுத்து நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு கொடுத்து அந்த கம்ப்யூட்டர் சாப்பிட மாட்டேன்னு கொடுத்தோன்னா அது தோண்டி தோண்டி செய்து கொண்டிருக்கார். இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்படி ஒரு நல்ல எஃபெக்ட் உள்ள திரைப்படம் வந்திருக்கிறது. இதை எல்லாரும் பார்க்கணும். பார்க்கறது மட்டும் இல்லை, ஆதரவு கொடுத்ததுன்னா அடுத்தடுத்த படங்கள் வரும். செய்யலாம்ல, பாருங்க.